அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பேச்சளவில் தான் முடியும்.
பாம்பாட்டி சொல்றாரு, பூ வருது, பூவிலேருந்து பிஞ்சு வருது, பிஞ்சிலேருந்து காய் வருது, காயிலேருந்து செம்பழமாகுது, செம்பழத்துலேருந்து பழமாகுது. ஆனால் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது. இதை ஒட்டி வந்த உடனே குழுக்குனீன்னா ஆடும். கொட்டை தனியாடும், ஓடு தனியாடும், பழம் தனியாடும். நீ ஆடலையே, உன் பொண்டாட்டி ஆடினா நீ இல்லை ஆடுற, உன் புள்ள ஆடினா நீ இல்லை ஆடுற. சொல்லு.
அப்போ பழுகலன்னு அர்த்தமா ஐயா? அப்போ பழுக்கலன்னு அர்த்தமா இல்லை?
பழுக்கல இல்லை, பாழா போச்சுன்னு அர்த்தம். பழுக்கல இல்லைப்பா, பாழா போயிடுச்சு. அது சொத்த பழமா போயிடுச்சு. அது இனிமேல் பழுக்காத.
அப்போ அடுத்த பிறவியில் ஏதாவது வாய்ப்பு இருக்குமா ஐயா?
அடுத்த பிறவி இருந்தா பார்க்கலாம்.
ஆனால் ஒரு பிறவி இருக்கும்ல.
ஏன்னா அடுத்த பிறவியில போறதுக்கு இப்போ அடுத்த பிறவியில நீ என்ன ஒரு மாட்டை பிறந்துட்டேன்னு என்ன பண்ணுவ?
அதுதான் ஐயா கேட்குறேன்.
இதுவா போறதுக்கு வழி தேடலையே.
இல்லை, அதான் உயிருக்கு ஞாபகம் ஊட்டுறதுங்கிறது எல்லாருனாலையும் முடியுங்களா ஐயா?
ஏமா
உயிருக்கு ஞாபகம் கொடுக்கறது இந்த பாடத்து மூலியமாக முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
முடியும்,
ஆனால் அது எல்லாருனாலையும் முடியுமாங்களே?
எல்லாத்தாலையும் முடியாது. அதானே சொல்றேன், அதானே சொல்லிங்கிறேன். எல்லாத்தாலையும் முடியறதா இருந்தா உன்னாலேயும் முடியும்னு சொல்லியிருப்பேன். ஆனா உன்னால அந்த பாட்டத்துக்கிட்ட போக முடியல பாவம். அப்புறம் நீ எங்க இந்த அடுத்த பிரிவில் மனுஷனை தான் பொறுப்பான, ஒரு நாயா போறது நம்மளே கல்ல தச்சுங்கிறோமா, அந்த மாதிரி நம்மள அடிச்சான்னு என்ன பண்றது? அதனால இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. விதி விட்ட வழின்னு போ, இதுதான் வேணும், இப்படித்தான் வாழ்வ அப்படின்னு வாழணும். எப்படி ஒன்னா வாழ்வோம். ஆட்ரா மாட்ரா ஆட்ரா ராஜா ஆட்ரா ராஜான்னு கொம்பேத்தனம் குரங்காட்டுறான்னு அப்படி ஆட்டினா வீட்டுல நம்ம ஆடி இருந்தோம்னா அவ்வளோதான் கதி.
இப்போ அதான் ஐயா நம்ம கொஞ்சம்
75 வயசாச்சு. எங்க பையனுக்கு 47 வயசாச்சு. எங்க பொண்ணுக்கு 50 வயசாச்சு. இன்னொரு பையனுக்கு 45 வயசாச்சு. இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த புள்ள தயவுலையும் வாழலை. அதே நேரத்தில் இன்னைக்கு வரைக்கும் எந்த புள்ள சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எந்த பொண்ணு சொன்னாலும் கேட்க மாட்டேன். இவ்வளோ வயசுல கூட பொண்டாட்டி எனக்கு படுக்க போடணும், இப்போ தண்ணி எடுத்து வைக்கணும், துணி துவைச்சு வைக்கணும், எல்லாம் பண்ணணும். இப்படி தான் வாழ்ந்துட்டேன். இது ஒரு கடப்பு, ஒரு வரமுறை வாழ்க்கை. நானும் என் சம்சாரமும் எப்படி வாழறமோ என் பிள்ளைங்க அப்படி அதை பார்த்து, ஓ அம்மா இப்படியா அப்பா இப்படியா அப்படின்னு வாழ போறாங்க. நான் கண்டபடி நானும் என் பொண்டாட்டியும் வாழ்ந்தோம்னா என் பிள்ளை என் மருமவும் அப்படிதான் வாழ்வான். வாழ்க்கையை வகுத்து வாழ கத்துக்குங்க. வாழ்க்கைன்றது ஒரு நெடும் பயணம். கொஞ்சோண்டு ஸ்லிப் ஆச்சுன்னா கூட வாழ்க்கை கெட்டு போயிடும்.
ஆனால் ஆயிட்ட பிறகு அதை சீர் பண்ணவே முடியாது, திருப்பி அதை சீர்திருத்தவே முடியாது.
இப்போது கடவுள் வழிபாட்டில் தூய பக்தி பண்ணணும்னு சொல்கிறீங்களா ஐயா?
ஏம்மா?
கடவுள் வழிபாட்டில் தூய பக்தி பண்ணுங்க, எல்லாருனாலையுமே இறைவனை அடைய முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது நீங்கள் தூய பக்தி மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி இவர் வள்ளலார் ஐயாவும் சொல்லியிருக்காரு.
சரி,
அது தூய பக்திங்கிறது எப்படி? அது
எந்த நேரமும் கடவுள் நினைப்போட வாழு. காலையில் எழுந்தீங்கன்னா எந்த வேலை செய்கிறியோ செய்யலையோ கோயிலுக்கு போ. அங்கே சாமி இருக்குதோ இல்லையோ உன் மனசில் சாமி இருக்குது. டெய்லி அதை ஒரு மணி நேரம் வழிபடும். ஏன்னா இதெல்லாம் முடியாது உங்களால், இதுக்கெல்லாம் உங்களுக்கு வசதி கிடையாது. நீ உன் நண்பன் எல்லாம் வேஸ்ட்டு கேஸ். அதனால் டெய்லி கோயிலுக்கு போ, ஒரு மணி நேரம் உட்கார. ஆண்டவா என் வாழ்க்கை என்ன இப்படி அமைஞ்சது, நான் எப்படி வாழணும், அதுக்கு நீ தான் வழிவகுக்கணும்னு போ. அதான் தூய பக்தி. 10 ரூபாய் இருந்ததா 10 பேர் கொடுத்துட்டு வா. 29ஆம் தேதி அன்னதானம் பண்ணாங்க. இப்போ இதனால் இவங்கெல்லாம் அன்னதானம் பண்ணுறதில்ல எனக்கு என்ன நன்மை?
உங்கள் படம்.
ஆனால் எத்தனை உடல்ல இருக்கிற உயிர் வாழுது. இதை மாதிரி காரியங்கள் செய்யணும். இதுதான் தூய பக்தி. ஆன்மீகம் வேற,
அதான் சார்.
இது வெளி உலகத்தில் செய்யறதெல்லாம் நல்ல பக்தி. ஆனால் இது எல்லாரும் செய்வானா? எல்லாரும் செய்ய மாட்டான். இது நான் வாழ்ந்தா போதாது, இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் தான் நான் தான் அவங்க. அதை மாதிரி பக்குவத்தை வளர்க்கணும். சும்மானா பந்தா பண்ணி தெரியுதால ஒரு பயனுங்களை வீணா அழிய போறேன்னு அர்த்தம்.
இப்போ தர்ம காரியம் மட்டும்தான் நம்ம தற்காக்கும், வேறு வழி இல்லை.
ஏப்பா
தர்ம காரியம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம்
மனசு சந்தோஷம் கிடைக்கும்.
அது சரி.
10 பேர், நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீ சாப்பிட்டு சந்தோஷப்படாத, 10 பேரை சாப்பிட வச்சு பார்த்து சந்தோஷப்படணும். 10 பேர் சாப்பிட்டாவே உனக்கு பசியாறிடும். அது ஒரு சந்தோஷம். நம்மளால 10 பேருக்கு பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஆசிரமம் கட்டும்போது 10 பேர் கூட கிடையாது. அதுக்கப்புறம் 20 ஆச்சு, 50 ஆச்சு, 100 ஆச்சு. இன்னைக்கு 2000 பேர் சாப்பிட்றான். அப்போ இது ஒரு சந்தோஷம். நேற்றை விட இன்னைக்கு 2000 பேருக்கு போட முடிஞ்சதே, அப்போ கூட இவ்வளோ தான் போட முடியும், இன்னும் போட முடியாதா? ஒரு சந்தோஷம். இப்படி சந்தோஷப்படணும். நான் சாப்பிட்டுட்டு 4 வகை பதார்த்தம் வச்சுக்கணும், ஆஹா இதான சாப்பாடு என்னன்னா மண்ணில் போக போகுது. இந்த அதான் சொல்கிறாரு, பட்டு ஆடை எல்லாம் போட்டெல்லாம் சாப்பிட்டப்பா, ஆனால் நீ எதெல்லாம் சாப்பிட்டியோ அதெல்லாம் உன்னை சாப்பிட போதேன்றார். கொன்றது தின்றது, தின்றது கொன்றது, சிறுத்தது பெருத்தது, பெருத்தது சிறுத்தது அப்படின்றத சொல்றார். அவர் சொல்றாரு பத்திரிகரி, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலன்றார். ஞாயிற்றுக்கு அமாச்சியை பசங்கள்லாம் நல்லா சாப்பிட்ணும்பா, 2 கிலோ கறி எடுத்து போடுறேன், 4 கிலோ மீன் வாங்கி என்ன பண்ண போற?
உன் புள்ள உன் 2 கிலோ மீன் போட்டீங்கன்னா நாளைக்கு 2 கிலோ கல் எடுத்து போடுவான் தலையில். வாழ வகுத்துக்கு நம்ம வாழ்க்கையை. அது இல்லாத வாழ்ந்துட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல பயனே கிடையாது.
இறைவன் வந்து நம்மளை பார்த்தா கூட எடுக்க மாட்டான்னு சொல்கிறீங்களே, அதாவது நம்ம
இறைவனுக்கு உன்னை பார்த்தா எப்படி தெரியும் அவனுக்கு? நீ நான் அட்ரஸ் கொடுத்துக்கிறியா இல்லை இறைவன் அட்ரஸ் கொடுத்துக்கிறானா?
இல்லைங்க ஐயா, இறைவனுக்கே அட்ரஸ் இல்லை, இறைவனும் விலாசம் இல்லாத மாதிரி
உனக்கும் இறைவனுக்கும் தொடர்பே கிடையாது சாமி.
கரெக்ட் ஐயா,
உனக்கும் உலகத்துக்கும் வீட்டுக்கும் தான் தொடர்பு.
கரெக்ட் ஐயா.
கடவுளுக்கும் இங்க மனுஷனுக்கும் தொடர்பே கிடையாது. கடவுளுக்கு மனுஷங்கிற தொடர்பு வச்சுங்கிற மனுஷனுக்கு இங்க வேலை கிடையாது.
இப்போ கடவுள் தொடர்பு உள்ள மனுஷங்க மனுஷன் மத்தியில்
மனுஷன் இங்க வேலை கிடையாது அவனுக்கு. கடவுள் தொடர்பு இருக்கிற மனுஷனுக்கு இந்த உலகத்துல இந்த மக்கள் கூட வேலை கிடையாது.
அவங்க மூலியமாக தானே இந்த உலகமே நடக்குது. நல்லோர் பொருட்டு உய்யுமா உலகம்னு சொல்கிறாங்க. நல்லோர் பொருட்டு
நல்லோர் தானே, கடவுள் இல்லையே. நல்லவனா இருந்தீங்கன்னா இதை இப்போ சொன்னேன்ல, 4 பேருக்கு சோறு போட்டாங்கன்னா நல்லவங்க சோறு போட்டாங்க, கெட்டவன் அதை வாங்கி சாப்பிட்டான். கெட்டவன் பாக்கெட் நிறைய பணம் வச்சுக்கிறான், 10 பைசா கூட ஈய மாட்டேன்றான் யாருக்கும். அவன் கெட்டவன். நல்லவன் 10 பேருக்கு தர்மம் பண்றான். அதனால நல்லவரால இந்த உலகம் நடக்குதுறான்.
ஏழையாக இப்போ இருக்கிறவங்க வந்து அவங்க முன் ஜென்மத்துடைய பாவத்துனால அந்த
அவன் முன் ஜென்ம பாவமாக இருக்கட்டும், இந்த ஜென்ம பாவமாக இருக்கட்டும், கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துட்டு போய்க்கினே இருக்கணும். அவன் ஏழையா பணக்காரனா போன ஜென்மமா இந்த ஜென்மம் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கணும், கொடுக்கணும் மனசு இல்லையா பாக்கெட்டில் போட்டுன்னு வீட்டுக்கு போயிடணும்.
என் தாத்தா செய்த பாவம் எங்கள் அப்பாவுக்கு வந்து சேர்ந்தது, எங்கள் அப்பா செய்த பாவம் எனக்கு வந்து சேர்ந்தது. இப்போ என்னுடைய பாவம் என் மகனுக்கு போய் சேருது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிற பாவம் யாருக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்கும், எத்தனை ஜென்மத்தில் அது தீரும்?
எத்தனை ஜென்மத்தில் தீரும்? தீரவே தீராது சாமி. ஏன் தீராதுன்னு சொன்னால், 3 தலைமுறைக்கு ஒரு வாட்டி ஒரு உலகத்தில் ஒரு குடும்பத்தில் மாற்றங்கள் வரும். இப்போ தாத்தா வந்து மோசமானவர் ஆகிறாரு அப்படின்னு சொன்னால் 30 வருஷத்துக்கு அப்புறம் எப்படியும் அந்த டைம் மாறும். ஒரு தலைமுறை சேஞ்சஸ் ஆகும்போது அடுத்து வர கூட்டத்து அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கூட்டம் வரும், கொஞ்சம் மாறி இருக்கும். அவங்க தாத்தா மாதிரியே அடுத்து வர 30 வருஷத்துக்கு அப்புறம் வர கூட்டம் அது கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், மாறி இருப்பாங்க. ஆனால் தாத்தா கெட்டு போயிட்டாரு, அடுத்து வந்து அப்பா கெட்டு போயிட்டாரு, இப்போ நானும் கெட்டு போயிட்டேன் அப்படின்னா அது குடும்பமே கிடையாது. பாவம் செய்யறதுக்குன்னே ஒரு பிறவி எடுத்துன்னு வந்து ஒரு குடும்பம் இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குடும்பமாக இருக்கும். சரிங்களா? மாற்றம்ன்றது அங்கே இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பம் பாவத்துக்கு சபிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். அவங்களால அதுலேருந்து மீண்டே வர முடியல. ஏன்னா நீங்கள் ஜாதக ரீதியாக போனால் கூட 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இன்றைக்கி நீ கஷ்டப்பட்டதுன்னா 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தன்னால் மாறி இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இப்படி எந்த மாற்றமும் இல்லாமல் அவரும் அதான் பண்ணார், நான் எங்கள் அப்பாவும் அதான் பண்ணார், இப்போ நானும் அதான் பண்ணுறேன், அடுத்து வர என் பிள்ளைக்கு என்ன ஆகுன்னா இந்த எல்லா பாவத்தையும் சுமக்கக்கூடிய ஒரு நிலை அந்த அடுத்தடுத்து வர எல்லா பரம்பரைக்கும் வரும். அதுலேருந்து விமோச்சனமே இருக்காது. ஒரு சிலர் இருப்பாங்க, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அது எப்படி பிறக்கும்னா பாம்பு மாதிரியே போகணும். வழக்கமாக குழந்தை எப்படி போவோம்?
ம்.
ஒரு குழந்தை குழந்தை மாதிரி இல்லாமல் அதோட செயல் புள்ள என்ன ஆகும்னா ஒரு மிருகத்தை ஓட்டினா மாதிரி பாம்பு மாதிரி வளைஞ்சு போவோம். இது ஏன் இப்படி பிறந்ததுன்னு தெரியலையே, என்ன ஆகுது தெரியலையேன்றது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் வரும். தான் கண்ணு முன்னாடியே தன்னோட குழந்தைகள் இறக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
இதெல்லாம் யாருக்கு வரும்னா இது எல்லாருக்கும் வந்துடாது. இது பாவம் அப்படின்னு தெரிஞ்சே எவன்லாம் பண்றானோ அவன் தலை மேல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நரக வேதனையெல்லாம் அவன் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு குடும்பம் இருந்தது, அவங்க அப்பா அம்மா நல்லவங்க தான். ஆனா எந்த காலத்துல எந்த பாவம் பண்ணாங்களோ 7 பேர் மொத்தம் 7 பேருக்குமே கல்யாணமே ஆகலை.
ஓ!
கடைசி வரைக்கும் யாருமே பொம்பளை 4 பசங்க, ஆம்பளை 3 பசங்க. சரி, பொம்பளை பசங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை போச்சுன்னா கூட ஒரு நியாயங்குது. இன்னைக்கு அவங்களுக்கு 60 வயசு 70 வயசுக்கு மேலே என்ன வரைக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு யாராவது உதவி பண்ணால் மட்டும்தான் வேறு சூழ்நிலை. யாருக்குமே இல்லை, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா செத்துட்டாங்க. இப்போ இருக்கிறது 2 பேர். யாருக்குமே கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகலை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்த்துருந்தா அந்த அப்பா அம்மாவோட வேதனை எப்படி இருந்திருக்கும்? வேதனைப்பட்டு சாகணுன்றது அவங்களோட விதி. அந்த விதிக்கு காரணம் அவங்க அவங்க தலைமுறையில் செஞ்ச பாவம். இவங்க ஒரே நல்லாகுது, ஆம்பளை திருடனுங்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, கொள்ளடிகள்லாம் கல்யாணம் ஆகுது. ஆனால் இவங்க நல்லவங்களாம் வாழ்ந்த பிரயோஜனம் இல்லையே. காரணம் என்ன? எங்கேயோ அறுவடை வச்சது இங்கே வந்து அறுவடை ஆகுது. இப்போ அந்த வம்சமே இப்போ 7 பேருமே கல்யாணம் ஆகலை, வம்சம் அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் யாருக்கு வரும்னா, தவறுன்னு தெரியாம செஞ்சுட்டான்னா பரவாயில்லப்பா, இறைவன் மன்னிச்சு விடுவான். ஆனால் இதை பண்ணா இந்த குடும்பம் அழியும், இதை பண்ணா இந்த ஞானம் தொலையும், இதை பண்ணா இதை நம்பிக்கிற எல்லாரும் கெட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு ஒருத்தன் பண்ணான்னு சொன்னா அவனுக்கு இந்த மாதிரி ஒரு நரகம் அவன் வாழ்நாளே அவன் பார்த்து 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 சாவான். ஆனா இவன் சாக மாட்டான். எவன் பண்ணானோ அவனுக்கு சாவே கிடையாது. ஆனா அவன் கண்ணெதிரில் எல்லாரும் துடி துடிக்கிறத பார்த்து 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 இவனும் துடி துடிச்சே சாவான். இது தலைமுறை தலைமுறையா சேர்த்து வச்சு அந்த சாபத்தோட விளைவா இருக்கும்.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது குரு சொன்னது ஒரு ஞாபகம், சத்குரு சொன்னது ஒரு ஞாபகம் வருது.
ஆமா,
ஒரு ஞானி ஒரு இடத்துல உருவானான்னா 7 ஜென்மத்தின் பாவம் போகும்.
போகும்,
ஒரு தப்பு பண்றவன் இது உருவானான்னா 7 ஜென்மத்தின் பாவம் அதுல வந்து சேரும்.
தொடரும் தொடரும்.
நீங்க சொல்றது இப்ப ஞாபகம் வருது.
கரெக்டு.
அவர் சொன்னது ஞாபகம் வருது.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
ஏன்னா இவன்கிட்ட பணம் இருக்கும் சாமி, இவனுக்கு தெரியாத விஷயம் இல்லை, எல்லாமே இருக்குது, எல்லாம் பண்ணுது. ஆனா பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியல.
ம்.
ஏன் பண்ண முடியல? பிச்சைக்காரன் கல்யாணம் பண்றான் சாமி, ஒண்ணுமே இல்லாதவன் ஒரு காதுல மூக்குல போட்டு கல்யாணம் பண்ணி போய் ஆகா ஓகோன்னுக்குறாங்க. எல்லாம் இருந்து ஏன் பண்ண முடியல?
முடியாது. ஏன்னா விதைச்சதுட்ட நீ விதைச்சதை நீயே அனுபவிப்ப, அது உன் காலத்திலேயே அனுபவிப்ப அப்படின்றது தான் சாமி இந்த உலகத்தோட நியதி. எங்கேயோ ஒரு நரகம் கிடையாது, சரிங்களா? இது எல்லாமே நடக்கும். சரி, இதோட போயிடுமா? அப்படியே அடிச்சு பூச்சி கல்யாணம் போயிட்ட, உன் சந்ததிக்குன்னு வளரணுமே, வருமானா அங்கேயும் இறைவன் வைப்பான்.
ம்.
நீ தெரிஞ்சு தானே பண்ண, அந்த தெரிஞ்சு பண்ண எல்லாத்துக்கும் ஒரு சூட்சுமத்தை இறைவன் வைப்பான். எதெல்லாம் தெரிஞ்சு பண்ணியோ அதெல்லாம் நீ நினச்சி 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 வேதனை போடணும். கல்யாணம் பண்ணலன்னு கல்யாணம் பண்ணிட்ட, அடுத்து குழந்தை பிறக்கணுமே, வம்சம் வளரணுமே, கிடைக்காது. அதுக்கு 10-15 வருஷம் கோயிலுக்கு போனோம். சரி, போய் பிறந்த குழந்தை நல்லா இருக்குமானா, பிறந்த இது பிரோஜனம், இது பிறக்காம இருந்திருக்கலாமே அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் வரும். ஏன்னா இது ஒருத்தரோட சாபம் இல்லை சாமி, ஊர்ல இருக்கிற சாபத்தெல்லாம் மட்டும். ஏன்னா தன்னை விட புத்திசாலி, தன்னை விட பலசாலி எவன் இல்லைன்னு நினைக்கிறானோ அவனுக்கு பாவம் தானா வந்து சரி. ஏன்னா இவன் சும்மா இருக்க மாட்டான், இவன் சும்மாவே இருக்க மாட்டான். இவன் சும்மா இருந்தாலும் அவன் விதி அவனை சும்மா விடாது, அது தூண்டும் அவனை, இன்னும் பண்ணு இன்னும் பண்ணு, ஏன் நல்லா இருக்கிற, இன்னும் பண்ணு இன்னும் பண்ணுன்னு பண்ண வச்சு அவனை நரக குழியில இந்த கண்ணு முன்னாடி அவனை காட்டும்.
ம்.
நரகம்னா என்னன்றத அவன் கண்ணு முன்னாடி அவன் பார்த்து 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 இவன் சாவாமே சித்தனுப்பான். சிலர் சொல்லுவாங்க ஆயுசு 100, ஆனால் தினம் தினம் செத்து போவான். பொழுது வெஞ்சு பொழுது போனா எனக்கு சாவு வந்தால் நல்லதேன்னு இவன் சாவ போனா கூட இவனுக்கு சாவு எவனா வந்து காப்பாற்றிடுவான். அந்த மாதிரி நரகம் இவனுக்கு கண்டிப்பாக வரும். இவன் சாவே மாட்டான். ஏன்னா அவன் பண்ண தலையெழுத்து சாமி, அதுதான் விஷயம். அதனால இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் வாழ்நாள் ஃபுல்லாக நரகம் இருக்கும். அதை அவன் தலைமுறையாக அனுபவிக்கும். இவனை மாதிரியே உருவாகும் ஒரு கூட்டம், அது எல்லாத்தையும் அவன்லேயே அனுபவிப்பான்.
ம்.
அதுக்கு விமோச்சனம் பண்ணுறதே கிடையாது. எந்த ஞானத்தினாலையும் அதை அழிக்க முடியாது. எந்த ஞானியை கும்பிட்டாலும் அழிக்க முடியாது, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதை அழிக்க முடியாது. இவன் இந்த மண் உலகத்துக்கு கேரண்டியாக இங்கேயே தான் இருப்பான். இந்த பூமியை விட்டு அவன் தப்பிச்சு போகவே முடியாது. எத்தனை பேர் வைத்தாலும்
உலகத்துக்கு ஒரு முன் உதாரணமா ஆயிடுவாருங்க.
முன் உதாரணமாக இருப்பான். மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவரோட எல்லார் குழந்தையும் அடிக்கிறான் ஒருத்தன். அவன் பேர் என்ன சாமி? அஸ்வத்தாமன்.
அஸ்வத்தாமன். ஆ.
அஸ்வத்தாமன் எல்லா குழந்தையும் அழிச்சு என்ன பண்ணுறான், இந்த உலகமும் அழிஞ்சு போயிடணும். ஏன்னா அவன் கூட இருந்தவன்லாம் செத்து போட்டான். அவனுக்கு எவ்வளோ நல்லா நம்பரு. சரி, நாம நல்லா தப்பு பண்ணிட்டோம், அழிஞ்சு போட்டோம், சண்டை போட்டோம், வீரனுக்கு என்ன அழகு, ஒன்று நீ சாகணும் இல்லை நான் சாகணும், சரி நாம செத்து போட்டோம் அப்படின்னு இவனும் சண்டை போட்டு செத்துருந்தா பரவாயில்ல. தன்னோட நண்பன் துரியோதன, தன்னோட அப்பா எல்லாம் செத்து போட்டான்னு இனி இந்த உலகமே இருக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுறான், அடிக்கிறான் ஒரு அம்பை. எதுக்காக? இந்த உலகமே அழிஞ்சு போகணும் அப்படின்னு பண்ணதோட விளைவு என்ன பண்ணுறான், கிருஷ்ணா அதை வாங்கிக்கிறான். கிருஷ்ணா அதை வாங்கிக்கின்னு இந்த உலகத்தை அழியாமல் காப்பாற்றிட்டு இவனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறான். யாருக்கு?
ம்.
அஸ்வத்தாமனுக்கு கொடுத்துட்டு உன் உடம்பு நரக உடம்பாக தான் இருக்கும், உனக்கு மரணம்ன்றதே கிடையாதுன்னு யார் கொடுக்குறா?
அஸ்வத்தாமன்
கிருஷ்ணன் அஸ்வத்தாமனுக்கு கொடுக்குறான்.
கிருஷ்ணன் கொடுக்குறான்.
அவனை புராணப்படி இது வரைக்கும் அவன் சாவலை.
இன்னும் வாழ்ந்துன்னு நரகத்தை அனுபவிச்சுன்னுக்கிறான்.
ம்.
இதே போல உண்மைக்கு மாறாக உண்மையை சத்தியத்தை அழிக்கணும்னு எவன்லாம் முயற்சி பண்ணணும், அவனுக்கெல்லாம் இந்த அஸ்வத்தாமன் மாதிரி ஒரு நரகமான வாழ்க்கை காத்துக்கின்னு இருக்கும். அவன் வந்து வெளியே வர முடியாது.